ஸ்டாலின் அவர்கள் சீமானை காப்பி அடிக்க முயற்சி செய்கிறாரா? இந்த அன்பு சோலைகள் திட்டம், இந்த மரங்களின் மாநாடு, இதெல்லாம் பார்க்கும்போது
எல்லாமே இல்லை. பனை பனையை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோன்னே செய்கிறாங்களோ இல்லையோ அறிவிப்பாவது வெளியிடுறாங்க. அடுத்து கடல் மாநாடு அண்ணன் என்னென்னமோ சொல்கிறாரு. என்ன செஞ்சாலும் இயற்கையை பேணி காக்கணும். இயற்கையோடு நம்ம இருந்தால் தான்டா நம்மளும் இயற்கையின் ஒரு படைப்பு தான், மறந்துடாத மனிதா மானிடா அப்படின்னு நினைவுபடுத்துறது. அதுக்கு தான் சீமானன் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்வார். எல்லா மதங்கள்லையும் சொல்லப்படுகின்ற மந்திரங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, ஏன் தினமும் சொல்கிறீங்க? எடப்பாடியை சித்தப்புன்ட்டாரு, நயினார் நாகேந்திரனை மாமான்ட்டாரு, ஏண்டா செல்வ பெருந்தகையை நேற்று பார்த்தாரு, அது தப்பா?
இல்ல சார், அதுக்கும் இப்போ வீடியோக்கள் எப்படி வருதுன்னா, காங்கிரசின் கைக்கூலியாக மாறிய சீமான்,
ம் அது ஆயிரம் சொல்லட்டும். டிவி கேக்கு என்ன வருத்தம்னா, ஐயோ பெரிய விஷயம் இருக்கு அவங்களோட. மற்ற கட்சிக்காரனா கூட ஒரு கருத்தியல் ரீதியாக வருவான், கருத்து இல்லாதப்போ தான் அவன் அந்த விஜயலட்சுமி, அந்த லட்சுமி, வீரலட்சுமி, இல்லை ஏதாவது ஒன்று புறம் பேசுறது, இல்லைன்னா வந்து கொச்சைகள் பேசுறதுக்கு வருவாங்க. இவங்ககிட்ட கருத்தியலே இல்லை. ம்
பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லி.
அது எழுதி கொடுத்தது மட்டும்தான். எதுக்கு ஒரு சிலை அண்ணா சிலை இருந்துச்சு இல்லை, அண்ணாவை பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்க வேண்டியதானே?
ஆமா, பேசல.
வண்டியில் ஒட்டியிருக்கிறல்ல, உனக்கு மதத்தை மத ஓட்டுலாம் வேணும், அண்ணாதுரை பேரை சொல்லி அவர் படத்தை ஒட்டியிருக்கிற, அவர் சிலை கண்ணுக்கு எதிராக நிற்கிது, நீ நிற்கிறதுக்கு எதிராக நிற்கிது அவர் சிலை. என்ன நோக்கம், என்ன கருத்தியல் அவருக்கு? தமிழ் தேசியம், திராவிடம், இல்லை அண்ணாதுரை, எம்ஜிஆர் என்னென்னு சொல்கிறாங்க. என்ன கருத்தியல் இருக்குது? புஷி ஆனந்துக்கு என்ன கருத்தியல் இருக்குது? இவங்க விஜய்க்கே இல்லைன்றப்ப இவங்களாம் என்ன கூட இருக்கா? அப்புறம் செட்டிங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்.
இப்போ அரசாங்கம் வந்து நேற்று வந்து பாத்தீங்கன்னா சதுப்பு நில காடுகளின் மாநாடு அப்படின்னு சொல்லி மேங்க்ரோவ் ட்ரீஸ் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ்ல வந்து மாநாடு ஒன்று நடத்தி இருந்தது. அதாவது அந்த பேர் பதாகைகள்லாம் வந்து ஆங்கிலத்துல பொறிக்கப்பட்டிருந்தது. ஸோ சீமானை பார்த்து இவங்க மீண்டும் ஒரு மரங்களுக்காக மாநாடு நடத்துறாங்க. ஏற்கனவே சீமான் அவர்களை தவறாக சித்தரித்த அதே அரசாங்கம் இப்போது இதை கையில் எடுக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அதே இங்கிலீஷில் விளம்பரம் போடுறாங்கன்னு தெரில, ஆங்கிலத்தில், தமிழில் பண்ணியிருக்கலாம். மக்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்ல, மரத்தோட தேவை, சதுப்பு நில காடுனா என்ன அப்படின்றத ஒரு அறிவியல் புரிதலாக இவங்க கலைஞர் தொலைக்காட்சியிலேயாவது அதை விளம்பரம் பண்ணியிருக்கலாம். வேறு எதுக்கும் மாநாட்டுக்கு தேவையில்லாததுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணுறாங்க. இது பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பு.
இன்னொன்னு, அதாவது ஸ்டாலின் அவர்கள் சீமானை காப்பி அடிக்க முயற்சி செய்கிறாரா? இந்த அன்பு சோலைகள் திட்டம், இந்த மரங்களின் மாநாடு, இதெல்லாம் பார்க்கும்போது
எல்லாமே இல்லை. பனை பனையை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோன்னே செய்கிறாங்களோ இல்லையோ அறிவிப்பாவது வெளியிடுறாங்க. செய்கிற மாதிரி எனக்கு எதுவும் அவங்க கான்கிரீட்டாக ஏதாவது செய்கிறாங்கன்னா பரவாயில்ல, அறிவிப்பாக வெளியிடுறாங்க.
இல்ல, இது வருடா வருடம் நாங்கள் செய்கிறோம்னு இன்னைக்கு அரசு வந்து இதை பேசுகிறது. இந்த சதுப்பு காடுகளின் மாநாடு அப்படின்றது வருடா வருடம் அரசால் செய்யப்படுகிறது அப்படின்றது இத்தனை வருடம் உங்களுக்கு தெரிந்ததா?
அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு யாருக்குமே தெரிலல்ல, உங்களுக்கும் தெரிலல்ல. டிபார்ட்மெண்ட் ஃபெஸ்டிவல் மாதிரி அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் கொண்டாடிடுவாங்க. இப்போ எத்தனையோ நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. நான் ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்கிறப்ப செப்டம்பர் இருபத்தி ஒன்று வந்து ரோஸ் டேன்னாங்க. அதனால் ரோஸ் டேனா ரோஜா பூ குடிக்கிறதா காதலர் தினம்னு பார்த்தா, மெலிண்டா ரோஸ் அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு வெளிநாட்டில் அவங்க வந்து ஒரு ஆறு மாதத்தில் செத்து போயிடுவாங்க அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டாங்க. அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணியிருக்கு, சிறு வயது பிள்ளை வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக பேஷண்ட்ஸோடு பேசிக்கிட்டு அது ஆறு வருடத்துக்கு மேலே வாழ்ந்துருக்கு. அவங்க சொன்ன காலக்காடை தாண்டி வாழ்ந்துருக்கு. அதனால் அதோட நினைவு நாள், அந்த கேன்சருக்கு ஒரு நோயாளி சின்ன பொண்ணு இறந்து போணுச்சு, அது வந்து கொடு கொடுக்கப்பட்டத நாளை தாண்டி வாழ்ந்ததுக்கு செப்டம்பர் இருபத்தொன்று ரோஸ் டே. அதே செப்டம்பர் இருபத்தொன்று அல்சைமர்ஸ் டே. அல்சைமர்ஸ்னால் மறதி நோய் உடைய அந்த அந்த நாள். அப்போ இந்த மாதிரி உலக பல நாட்கள் இருக்குது. அந்த மாதிரி இந்த மேங்க்ரோவ்ஸ்க்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் டே டே வச்சு கொண்டாடி இருப்பாங்க. இன்றைக்கி அது வெளியே தெரியுதுன்னா அதுக்கு அண்ணன் தான் காரணம்.
இல்ல, விளம்பரப்படுத்திருக்காங்க அதிகமா. இந்த முப்பெரும் விழா கூட பார்த்திருப்பீங்க.
அது விளம்பரம் வந்து முட்டாள்தனமாக ஆங்கிலத்தில் போட்டு, அது அவங்க இன்டர் டிபார்ட்மெண்ட்டு உள்ளுக்குள்ளே யாரோ அதிகாரிங்க ம ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஆங்கிலத்தில் போடுங்க, அது வேணான்னு சொல்ல. நம்ம நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தமிழில் போட்டிருக்கலாம். நாங்களும் செய்கிறோம், நாங்களும் இயற்கையோட ஒன்றா தான் இருக்கிறோம், சீமான் புதுசாக சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாலாவது பரவாயில்ல. அப்படியே தெரியாமல் கமுக்கமாக செய்கிறது என்னன்னு தெரில.
இன்னொரு விஷயம் சார், சீமான் அவர்கள் அடுத்து மலைகளின் மாநாடு நடக்க போவதாக அறிவித்திருக்கிறார்.
ம்
சோ சீமான் அவர்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தும் கருத்து என்ன இதன் மூலம்?
இயற்கையை பேணி காக்கணும். இயற்கையை விட்டு விலகுனதுனால தான் நம்மளுக்கு இன்றைக்கி எல்லா சிக்கலும் வந்து அடங்கியிருக்கு, நோய் நொடி எல்லாமே. இன்றைக்கி வந்து இப்போ அன்றைக்கி கூட ஒரு மருத்துவர் சொல்கிறாரு, ஏஐ டெக்னாலஜியில் வந்து டயபெட்டிக்கு வந்து ஏதோ ஒரு மீட்ரு வந்துருக்கு, இடுப்பில் சொருகலாம் சின்ன குழந்தைங்களாம். அப்போ சின்ன குழந்தைங்களுக்கு டயபெட்டிஸு, புற்றுநோய் புற்றுநோயின்ற இது காச நோய், எல்லா நோயும் வருதில்ல, சர்க்கரை நோய் எல்லா நோயும் வருதில்ல. வயது வித்தியாசம் பார்க்காம முதல்லலாம் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வயது முதிர்வு காண பிறகு நோய்கள் வரும், இல்லை அவங்க உடம்பு தடமாக வச்சுருந்தாங்கன்னா நல்லா அப்படியே காலம் கழிக்கலாம். இன்றைக்கி எல்லாமே நம்ம இயற்கையை கடந்து போனதுனால, நம்ம செயற்கையாக வாழ்கிறதுனால இது வந்து ஒரு நினைவூட்டல். அடுத்து கடல் மாநாடு அண்ணன் என்னென்னமோ சொல்கிறாரு. என்ன செஞ்சாலும் இயற்கையை பேணி காக்கணும். இயற்கையோடு நம்ம இருந்தால் தான்டா நம்மளும் இயற்கையின் ஒரு படைப்பு தான், மறந்துடாத மனிதா மானிடா அப்படின்னு நினைவுபடுத்துறது.
இப்ப சீமான் அவர்கள் செய்யக்கூடிய இந்த மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு மக்களின் மத்தியில அதிகமாக பேசப்படுதா, அவர்களிடம் அந்த கரு சென்றடைதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
இப்போ வந்து அதான் உலக புரட்சியாளர்கள், சீமானன் சொல்கிற மாதிரி சொல்கிறேன், உலக புரட்சியாளர்கள் எல்லாருமே அவங்க பேசுகிறப்ப அது போய் சென்றடையுமா கருத்து, இப்போ இயேசுவோட மலைப்பொழிவு, நபிகள் நாயகளோட தத்துவம், ஃபிடல் காஸ்ட்ரோ போராளி, சேகுவாரா, அவங்க பத்து பேர் பதினஞ்சு பேர் எண்பது பேர் தான் இருந்திருப்பாங்க. தலைவர் பிரபாகரன் இருந்தது தொடக்கத்தில் அஞ்சாறு பேர். ராஜீவ்காந்தி சொன்னது என்ன, ஆஃப்டர் ஆல் டூ ஹண்ட்ரட் பாய்ஸ்னாரு. போய் சேர்ந்துச்சான்லாம் கிடையாது, சேரும். சொல்ல சொல்ல திரும்ப சொல்ல சொல்ல சேரும். அதுக்கு தான் சீமானன் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்வார், எல்லா மதங்கள்லையும் சொல்லப்படுகின்ற மந்திரங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, ஏன் தினமும் சொல்கிறீங்க? அந்தந்த இறைவனை வழிபடுறதுக்கு சொல்கிற மந்திரங்கள் ஜபங்கள் தெரியும்ல. ஒரு நாளைக்கு அது முப்பது தடவை சொல்கிற, முப்பதாயிரம் தடவை சொல்கிற, திரும்ப சொன்னதே சொல்கிற, மறந்துடக்கூடாதுன்னு சொல்கிறல, அதுக்கு தான் இதுவும் மறந்துடக்கூடாதுன்னு.
அதை நினைவூட்டும் ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
நாம் தமிழர் மற்றவங்களாம் அப்படியே பாசிங் க்ளவுடாக போயிடும். அவங்க குடும்பம் படைச்சா போதும், நம்ம அடுத்த ஆட்சிக்கு வந்தால் போதும், திருடினா போதும்னு போயிடும். இல்லைடா அப்படின்னு மக்களுக்கு நினைவு, நம்ம இதெல்லாம் இழந்துட்டோம்னு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும்.
இன்னொரு விஷயம் சார், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கக்கூடிய, அதாவது அவங்க செய்யக்கூடிய முன்னெடுப்புகள் மீது வைக்கப்படுற ஒரு பிரதான குற்றச்சாட்டு என்னன்னா, இதெல்லாம் ஓட்டாக மாறுமா, இதெல்லாம் ஒரு சாதிக்காக செய்கிறார் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்படுது.
மாறுது, மாறலை. மாலை மாலை எந்த சாதி, எந்த சாதிக்காக? அது அந்த வன்னி அரசு அந்த ஒரு லூசு ஆள் சொல்கிறாள். நான் என்ன கேட்குறேன், பேர் என்ன, எடப்பாடியை சித்தப்புன்ட்டாரு, நயினார் நாகேந்திரனை மாமான்ட்டாரு. ஏண்டா செல்வ பெருந்தகை நேற்று பார்த்தாரு, அது தப்பா?
இல்ல சார், அதுக்கும் இப்போ வீடியோக்கள் எப்படி வருதுன்னா, காங்கிரசின் கைக்கூலியாக மாறிய சீமான்.
ம் அது ஆயிரம் சொல்லட்டும். அண்ணாமலையை பார்க்குறாரு, ஒரு சாவு வீட்டுக்கு போனால் எவன் வந்தாலும் பார்த்து தான் ஆகுறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. சீமான் அண்ணன் கூட அரசியல் பேசலை, அவர் தான் அரசியல் பேசினார். அனில் குஞ்சின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை ஆரம்பித்தார். அதெல்லாம் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறது, சரியா? எடப்பாடியை சித்தப்பான்ட்டாருன்னா அப்போ எடப்பாடினா ஒரே ஜாதியா சீமான் அண்ணனுக்கும் எடப்பாடிக்கும்? அப்போ ஒரு தமிழன் இல்லை ஒரு மனிதன் மற்ற சாதிக்காரனை மற்ற சமூகத்துக்காரனை வந்து சித்தப்பா மாமா மச்சான்னு சொல்கிறது உனக்கு எங்கே எரியுது? வன்னியரசுக்கு எங்கே எரியுது உனக்கு? காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட ஜாதி நாங்கள் அடி வாங்கணும், அவங்க அடிக்கணும், நாங்கள் அழுகணும், நாங்கள் அதை பேரை சொல்லி ஃபண்டு வாங்கி திங்கணும், வயிற்றை நிரப்பணும், இதுதான் உன் நோக்கமா? திருமாவளவன் அண்ணன் தானே சொல்கிறாரு, வேறு ஏதாவது சொல்கிறாரா அண்ணன் சீமான் அண்ணன்?
இல்ல,
ஆ, என் உடன் பிறந்த அண்ணன் தானே சொல்கிறாரு திருமாவளவன் அண்ணனை.
ஆமா,
ஆ, அப்போ எடப்பாடியை சித்தப்புன்னு சொன்னா என்ன, நயினார் நாகேந்திரன் மாமான்னு சொன்னால் உனக்கு என்ன? அது வந்து அப்படி பிரித்து காட்டுறது. பாஜக காரனை ஒரு மாமான்னு கூப்பிட்றாரு, எடப்பாடியை சித்தப்பான்னு கூப்பிட்றாரு, ஸ்டாலினை என்ன போடா வாடான்னு கூப்பிட்றாரு, இல்லை வேறு யாராவது உங்கள் கூட்டணி கட்சி வைகோ ஐயாவை என்ன சொல்கிறாரு? எல்லாம் அண்ணன் தானே, மரியாதை தானே கூப்பிட்றாங்க, உதயநிதியை தம்பின்னு தானே சொல்கிறாரு. அது எரியலையா வன்னியரசுக்கு? அதனால் அந்த வன்னியரசு போக்கத்தவன் பேச்செல்லாம் நம்ம பேச வேணாம். அது எப்பயுமே அந்த வன்ம அவங்களுக்கு பிழைப்பு, அந்த சாதியில் அவங்களுக்கு அந்த மக்களை வந்து ப பயன்படுத்தி, ஏ அவன் நம்மளை அடிக்கிறான், நம்ம ஒடுக்கப்பட்டவங்க, நம்ம தாழ்த்தப்பட்டவங்க, அவன் அடிக்கிறான் அவன் அடிக்கிறான் இப்படி சொல்லி பூச்சாண்டி காட்டி, எப்படி இப்போ திமுக வந்து மோடி வந்துடுவான் எனக்கு ஓட்டு போடு, பிஜேபி வந்துடும் ஓட்டு போடு, இதே ஸ்ட்ராட்டஜி தான் இவங்களுக்கு.
விடிவு கிடைச்சிடக்கூடாது, தீர்வு கண்டுடக்கூடாது. வாடா மாப்பிள்ளை மச்சான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து பழகி பாசம் கண்டு அந்த உணர்வு தமிழன் மனிதன் மானிடன் வந்துடக்கூடாது அப்படி நினைக்கிறவங்க இவங்க.
இன்னொன்னு, அதாவது அனைவரும் பேசப்பட்டது அங்க ஏதாவது ஒரு அரசியல் பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு சார். அங்க உண்மையாவே செல்வ பெருந்தகையும் சீமானவர்களும் அரசியல் ரீதியா ஏதாவது பேசினாங்களா?
தெரியல, ரொம்ப டிவியில் பார்த்தது தானே. ஏதோ ஒரு மனுஷன் சாவு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவர் அணில் குஞ்சியை பற்றி பேசுனா அண்ணன் அதுக்கு பதிலே கொடுக்க சிரிச்சுட்டே வந்தார். பேசினா என்ன அரசியல் என்ன கூட்டணியாக பேச முடியும் சாவு வீட்டில் உட்காந்து? அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். என்னங்க, அண்ணாமலையை தான் பார்த்தாரு, இல கணேசன் சாவுக்கு கூட தான் போனார், பாண்டியன் நடத்தின நிகழ்ச்சிக்கு கூட தான் போனார். தமிழிசை அம்மா எங்கெங்கே மாலை போட வராங்களோ அங்கே யதார்த்தமாக எதிர்க்க போனால் பார்த்து தான் பேசி தான் ஆகணும். இது ஸ்டாலின் கூட தான் போனார். அப்போ ஸ்டாலினும் சரத்குமாரும் ஒன்றா வந்தாங்க. ஆறுதல் சொன்னார் சரத்குமாருக்கு. அப்போ கூட்டணியா, பாஜக கூட்டணியா ஸ்டாலின்?
இல்ல, இன்னொரு கேள்வி என்னன்னா, அதாவது இதுவரை பிஜேபியின் பி டீம், அதன் பிறகு இடையில வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் பி டீம் என்று சொல்லப்பட்டு வந்த நிலை தற்போது காங்கிரசின் பி டீம் என்று மாற்றுவது யாருன்னு பாத்தீங்கன்னா டிவிகேவின் I T wing.
ம் ம்
இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
டிவி கேக்கு என்ன வருத்தம்னா, ஐயோ பெரிய விஷயம் இருக்கு அவங்களோட. மற்ற கட்சிக்காரனா கூட ஒரு கருத்தியல் ரீதியாக வருவான், கருத்து இல்லாதப்போ தான் அவன் அந்த விஜயலட்சுமி, அந்த லட்சுமி, வீரலட்சுமி, இல்லை ஏதாவது ஒன்று புறம் பேசுறது, இல்லைன்னா வந்து கொச்சைகள் பேசுறதுக்கு வருவாங்க. இவங்ககிட்ட கருத்தியலே இல்லை. ஒரு கருத்தியல் உள்ளவங்ககிட்ட பேசுனா பதிலுக்கு ஒரு இன்னொரு கருத்து வரும், நம்ம மாறி மாறி பேசலாம். இவங்ககிட்ட கருத்தியலே இல்லை. இவனுக்கு என்ன ஐடி விங்கு? எதுக்கு ஐடி விங்கு? இப்போ ஏன் கருத்தியல் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, விஜய் வந்து இப்போ போன வாரம் எங்கே பேசினார்? நாகப்பட்டினமா?
ம்.
அவர் மூணு பேர் சொன்னார். ஏதோ ஒரு அம்மன் பேர் சொன்னாரா, அப்புறம் வந்து வேளாங்கண்ணி மாதா பேர் சொன்னாரா, நாகூர் ஆண்டவர் பேர் சொன்னாரா?
ஆமா ஆமா
அங்கே எதிர்க்க ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், அவர் பேரை ஏன் சொல்லலை? யார் அவர்?
சார், பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் வணக்கம் சொல்லிட்டாரு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல.
எங்கே சொன்னார்?
ஆரம்பத்துல அவரு சொன்னாரு பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அது எழுதி கொடுத்தது மட்டும்தான். எதிர்க்க ஒரு சிலை அண்ணா சிலை இருந்துச்சு இல்லை, அண்ணாவை பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்க வேண்டியதானே?
ஆமா, பேசல.
வண்டியில் ஒட்டியிருக்கிறல்ல, உனக்கு மதத்தை மத ஓட்டுலாம் வேணும், அண்ணாதுரை பேரை சொல்லி அவர் படத்தை ஒட்டியிருக்கிற, அவர் சிலை கண்ணுக்கு எதிராக நிற்கிது, நீ நிற்கிறதுக்கு எதிராக நிற்கிது அவர் சிலை, பேசியிருக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ திருச்சியில் கூடினப்ப எம்ஜிஆர் சிலை நல்ல வேலை கம்பி போட்டு வச்சுருந்தாங்க. இல்லைன்னா எம்ஜிஆர் கம்பி மூக்கு கண்ணாடிலாம் உடஞ்சிருக்கும். அதனால் ஒரு கருத்தியல் இல்லாத கூட்டம், அவங்களுக்கு பதில் சொல்கிறது வீணாக தான் பார்க்குறோம். பேசினாலும் அவங்களுக்கு புரியாது.
இல்ல, இப்ப எனக்கு எதிரி வந்து டிவிகே டிஎம்கே அப்படின்னு தான் வந்து டிவிகே ஒரு எதிரியை நிர்ணயிக்குது. அப்படி இருக்கும்போது சீமானை வந்து இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளிப்பதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நிறையா பேர் டிவி இந்த விஜய் கட்சியை வந்து பெருசாக நினைக்கிறாங்க. இது இந்த என்ன சொல்கிற திமுக ஆட்கள்லாம் பிஜேபி ஏவி விடுறது, பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து திரும்ப திமுக வந்துடக்கூடாதுன்னு. பிஜேபியும் கிடையாது, ஏடிஎம்கேயும் கிடையாது. அவங்க சினிமா, இது முதலீடு, வியாபாரம், ரசிகர்களை வியாபாரமாக்கி நம்ம எப்படியாவது அதிகாரத்துக்கு வரலாம், சினிமாவை கைப்பற்றலாம், ஏதாவது நல்லது செய்ய முடிஞ்சால் அப்படி இப்படி தான் சிந்தனையை ஒழிய பாஜக ஏவி விடுது அதெல்லாம் ஒன்றும் கரு எந்த ஒரு கருத்தியலுமே கிடையாது. எங்கேயாவது கருத்தியல் பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்களேன். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவர் ஒரு வருஷத்தில் டிஎம்கே போனார் நினைக்கிறேன். டிஎம்கே போனார்ல, அங்கே சீட்டு கிடைக்கலன்னு விடுதலை சிறுத்தை, விடுதலை சிறுத்தையில் கிடைக்கலன்னொன்னே விஜய் கட்சிக்கு வந்தார். இவருக்கு என்ன நோக்கம் இருக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கு? என்ன நோக்கம், என்ன கருத்தியல் அவருக்கு? தமிழ் தேசியம், திராவிடம், இல்லை அண்ணாதுரை, எம்ஜிஆர் என்னென்னு சொல்கிறாங்க. என்ன கருத்தியல் இருக்குது? புஷி ஆனந்துக்கு என்ன கருத்தியல் இருக்குது? இவங்க விஜய்க்கே இல்லைன்றப்ப இவங்களாம் என்ன கூட இருக்கா? அப்புறம் செட்டிங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? ஒன்றுமே இல்லை. அப்படின்றப்ப அவங்க ஐடி விங்கி ஓட்டு வரும்ன்றாங்க. ஓட்டே வந்தாலும் எம்எல்ஏவே வந்தாலும் அதிகாரத்துக்கே வந்தாலும் என்ன பண்ணுவாங்க? மதுக்கடையை மூடுவேன்னு அப்படின்னு ஒரு கொள்கை இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது, நாம் தமிழர் சொல்லுது, எல்லாம் சொல்லுது. இவங்களும் அது ஆமாம் நாங்களும் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க. உன் மாநாட்டுக்கு வரவங்க, உன் கூட்டத்துக்கு வரவங்க மது குடிக்காமல் வரேன்னு உத்தரவிட்டுருக்கிறியா? மதுரை மாநாட்டில் எவ்வளோ பேர் ஒயின் ஷாப்பில் கொடியை கட்டிட்டு போகிறான். அது எப்படிங்க ஒரு துண்டை கலட்டி ஒரு கட்சி கொடினா, ஒரு இப்போ புலி கொடி இருக்குது நாம் தமிழரில் அப்படின்னா ராஜராஜ சோழன் கொடி, தலைவர் பிரபாகரன் கொடி, நாம் தமிழர் கொடி, தமிழனோட பரம்பரை கொடி, அந்த கொடியை எவனாவது தூக்கி கீழே போடுவாங்க. தொப்பியில் இருக்குது, இல்லை துண்டில் இருக்குது, இல்லை அந்த அந்த தொ தொப்பியை கூட வந்து நம்ம தலைகளை திருப்பி போடக்கூடாது, தூக்கி அப்படி ஆட்டக்கூடாதுன்னு இருக்கு ஒரு முறை. ஏன்னா நம்ம அந்த கொடிக்கான மரியாதை. இவர் வந்து இவருக்கு வண்டி வந்து நின்றாலே அங்கே வந்து ஒரு பத்து துண்டு வந்து உழுவுறது தான் வந்து இவங்களுக்கு என்னமோ முறைன்ற மாதிரி உழுகுது. ஒரு கொடியை வச்சிருக்காங்கன்னா இவங்களை என்ன நோக்கம்? இதை வந்து எதிர்த்தா சொல்கிறாங்களா, பேசுகிறாங்களா, ஒரு ரெகுலேட் பண்ணுறாங்களா? இந்த ரெகுலேஷனும் எதுவும் இல்லை. இந்த மீடியாவில் மட்டும், அது இந்த யூடியூப்பாக இருந்தாலும் சேட்டலைட் தொலைக்காட்சியாக இருந்தாலும் விஜய் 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 வந்துட்டார், அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு கூட்டம் வந்துருச்சுன்னு பண்ணி கூட்டம், கருத்தியல் இல்லாத கூட்டம். அதை வச்சு என்ன செய்ய முடியும்? நம்ம நாடு இன்னும் கொஞ்சம் மோசமாக போகும்.
கண்டிப்பா. இன்னொன்னு, ராஜபக்சேன் மகன் நிமல் வந்து விஜய் அவர்களுக்கு அரசியல் வந்ததற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
ம் இதில் ராஜபக்சேவாக இருந்தானே, ராஜகோபாலாச்சாரியா இருந்தானே, கருத்து இருந்தானே நம்ம எதிர்ப்பு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் ராஜபக்சே பார்த்துட்டாரு, கை கொடுத்தாருன்னு அது ஒரு கோபம் இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா திருமாவளவன் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை போய் தலைவர் பிரபாகரனை பார்த்துருக்கிறாரு, அங்கே இருக்க போராளி நம்ம விடுதலை புலிகளை பார்த்துருக்கிறாரு, அங்கே பல பிரச்சனைகள் மக்களோட வாழ்ந்துருக்கிறாரு. அப்போ அந்த தலைவர் வந்து உன்னை நம்பி கூப்பிட்டுருக்காரு, அப்போ போயிருக்கிறார். அப்போ திருமாவளவனை அந்த எதிரி கள களத்தில் போயிட்டு ராஜபக்சேயை பார்த்து கை கொடுத்தாரு அப்படின்னா அப்போ நம்மளுக்கு ஒரு வருத்தம், ஒரு கேள்வி, ஒரு கோபம், ஒரு துரோகம் நம்ம பேசலாம். இதில் என்ன இருக்குது? இவருக்கு ராஜபக்சே வாழ்த்து சொன்னான்னு, மா மா மாலத்தீவுலேருந்து வாழ்த்து சொன்னான்னு, மலேசியாவிலேருந்து வாழ்த்து சொன்னான்னு, என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போமே.
இல்ல, இப்ப நீங்க வந்து அதாவது இவரை வந்து துரோகியாக நீங்க கருதல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஒரு பொருட்டாவே மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொருட்டாவே மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கருத்து இருக்குது அவருக்கு? தனி ஈழத்தை பற்றி பேசுகிறாரா, இல்லை ஒருங்கிணைந்த இலங்கைன்னு சொல்கிறாரா? ஏதாவது ஒன்று சொல்லு.
தமிழ் தேசிய ஓட்டுகளை பிரிப்பதற்கு முயற்சி செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
பிரிப்பதற்குன்னா அரைக்குறையாக இருக்கிறவங்க, அரை வேக்காடாக இருக்கிறவங்க, ஒரு கருத்தியல் தெளிவு இல்லாதவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அது என் தமிழ் தேசியத்துலேருந்தும் போகும், எங்கே வேணா இருந்து போகும். தமிழ் தேசியம்னு இல்லை, அவங்களாம் கருத்தியல் தெளிவு வேணும்ல. கருத்தியல் தெளிவு உள்ளவன் எங்கே இருப்பான்?
கருத்தியலே இல்லாதவன் தான் அவர்கிட்ட ரசிகர் மன்ற மாயையில் உட்காந்துக்கிட்டு இருப்பான். அதனால் அவர் ராஜபக்சேன்னு இல்லை, யார் வாழ்த்து சொன்னாலும் ஒரு வியப்பும் ஒன்றும் இல்லை.
இன்னொன்னு அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, அதாவது காங்கிரசினுடைய ஒரு எம்பி கூட சொல்லியிருக்காரு, மாணிக்கம் தாஸ் அப்படின்றவரு என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, இருக்கக்கூடிய அதிமுக வலிமையா இல்லை, அதனால வந்து ஆளும் கட்சிக்கு ஒரு எதிர்கட்சியாக தவெக தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவிடுகிறார்.
ம் ம்
அப்போ நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் ஆளும் கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்குது. அந்த எதிர்கட்சி அந்தஸ்துல நாம் தமிழர் கட்சியை வைப்பதற்கு தயாராக இல்லாதவர்கள் டிவிகேவை தூக்கி நிறுத்துவதற்கான காரணம் என்ன?
அவங்க கிட்ட பார்த்து நம்ம கேட்கறது என்னன்னா, இப்போ அவர் ரெண்டு மூணு மாநாடு போகிறார். மாநாடுன்னு கணக்கு வச்சாலும் மாநாட்டை யார் லீடிங்கு? நாம் தமிழர் தான். நம்ம வந்து இப்போ இயற்கை வளங்களை காப்போம்னு மரங்கள், செடிகள், கொடிகள், மலைகள் எல்லாத்துக்கும் மாநாடு போட்டுட்ருக்குறோம். சரியா? அது ஒன்று. இப்போ வந்து மனிதர்களுக்கும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம இப்போ தமிழர் உரிமைகளுக்கு, இந்த அஜித் ப படுகொலைக்கு எல்லாம், இப்போ கவினுக்கு எல்லாத்துக்கும் போராடிட்டு தான் இருக்கோம். வீட்டுக்கும் போகிறோம், போராட்டம் அறிவிக்கிறோம், ரெண்டு மூணு போராட்டம் பண்ணுறோம், அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கோம், ஊடகத்தில் பேசுகிறோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்ன செய்யலை இவங்க? என்ன செஞ்சுருக்கிறாங்க? இந்த மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, வேற என்ன செஞ்சாங்க? இந்த வகுப்பு வாரி அந்த வகு வகு வக்ஃபோர்டோட அந்த சொத்து, அந்த அரசு திருத்த சட்டம் கொண்டு வந்துச்சுல, அதை எதிர்த்து மாநிலம் முழுக்க அவர் ஆர்ப்பாட்டம் பண்ண சொன்னார். எல்லாம் அமைஞ்சிக்கரில் பொந்துக்குள்ளே ஓடின வரலாறு தெரியும். யாரும் கைதாகலை, இல்லை யாரும் வந்து அனுமதி வாங்கி உருப்படியாக போராட்டம் பண்ணல. ஏதாவது ஒரு மாவட்டத்தில் பண்ணியிருப்பாங்க. அந்த வகுப்பு வகுப்போடு அந்த சட்ட திருத்த திருத்த சட்டம் போராட்டத்தை தவிர அதில் ஆயிரம் குறைகள் இருக்கட்டும், சரி, அதில் கட்சிக்காரன் வெளியே வந்து போராடினா வேறு என்ன போராடி இருக்காங்க மனிதர்களுக்காக? நான் தமிழன்னு கூட கேட்கல, வேறு என்ன போராட்ட களத்தில் நின்று விஜய் கட்சி, தவெக கட்சி போராடி சொல்லுங்கள் எனக்கு.
கண்டிப்பா.
அந்த வகுப்பு வக்போர்டோட திருத்த சட்டம் அது எல்லாரும் முஸ்லீம்ங்க ஓட்டை வாங்குறதுக்கு எதுக்கோ பண்ணிட்டு போகிறாங்க, ஏதாவது ப பண்ணாங்க, பாராட்டுறோம். அதை தவிர வேறு ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு விஜய் கட்சியில் அரியலூர் மாவட்டத்தில், இல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில், இல்லை வேறு எங்கேயாவது தென்காசியில் எங்கேயாவது ஒரு போராட்டம் மக்கள் பிரச்சனைக்கு எங்கே போராடி இருக்கிறாங்க? அப்புறம் எப்படி அவர் எதிர்கட்சியாக மாறுவார்?
கண்டிப்பா.
இந்த துப்புரவு தொழிலாளிகள் வந்து இங்கே சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராடுறப்பயே சுந்தரா டிராவல்ஸ், ஸ்டாலின் சொன்ன சுந்தரா டிராவல்ஸ் எங்கெங்கேயோ சுற்றுச்சு. எடப்பாடியே வரலையே. விஜய் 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 அங்கே கூப்பிட்டு வச்சு தான் பேசினார். இங்கே வந்து அவர் கூட்டம் திரண்டுறோம். நீ கூட்டத்தை நெறிப்படுத்தாத வரைக்கும் என்றைக்குமே இந்த கூட்டம் இப்படி தான் இருக்கும். சரி, நாளைக்கு நீ எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டப்பா, இல்லை உன் ஆசைக்கு முதலமைச்சர் ஆகிட்ட, இல்லை உன் ரசிக குஞ்சுகளுக்காக நீ பிரதமரே ஆகிட்டப்பா, வெளியே வரமாட்டேன், உன் கலந்தாய்வுக்கு வரமாட்டேன், கூட்டத்துக்கு வரமாட்டேன், ஒரு அரசு விழாக்கு வரமாட்டேன்னா அப்படியே சொல்லிட்டு இருப்பியா? கூட்டத்தை நெறிப்படுத்து, உன் கருத்தியலை வச்சு நெறிப்படுத்து.
கண்டிப்பா.
அப்படி வர தேவையில்லாத கூட்டத்தை விரட்டி விடு.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, மக்கள் போராட்டம் செய்யல, இந்த மாநாடெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேக்குறீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களும் சரி, அதாவது இந்த காங்கிரஸ் எம்பி போன்றவர்களும் சரி, இந்த மாதிரி விஜயை ப்ரமோட் செய்வதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காசு, வருமானம், இல்லை வேற என்ன உண்மையான ஆட்கள் வந்துடக்கூடாது, உழைப்பாளி போராளிகள் வந்துடக்கூடாதுன்ற அந்த எண்ணம் இருக்கும். அவங்களுக்கு எதிரி டம்மியாக இருக்கணும் தானே எதிர்பார்ப்பாங்க.
இப்போ காங்கிரஸ்ன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிட்டீங்க.
விஜய் டம்மியா பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், டம்மி தாங்க. ஏன் ஒருத்தனும் போய் சேரல? விஜய் இப்போ விக்கிரவாண்டியிலேருந்து கூப்பாடு போடுறாரு, திருமாவளவனுக்கு விட்டு போடுறாரு, காங்கிரஸுக்கு விட்டு போடுறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஏன் ஒருத்தனும் போய் சேரல? சின்ன கட்சி கூட போகலையே, எந்த ஒரு ஜாதி கட்சியோ மத கட்சியோ எந்த ஒரு கட்சியுமே போகல, ஏன் போய் சேரல? அப்போ டம்மி பீஸு தான். காங்கிரஸுக்கு என்னன்னா, நாம் தமிழர்னா என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. கருணாநிதி வந்து துரோகம் செஞ்சுட்டு அறுபத்தி மூணு தொகுதி ஒதுக்குனார். ரெண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி மூணு தொகுதி ஒதுக்குனார். அறுபத்தி மூணு தொகுதியில் ஐம்பத்தி ஏழு தொகுதி தோற்று போனாங்க. நாம் தமிழர் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு காங்கிரஸ் நிற்கிற தொகுதிகளெல்லாம் பரப்புரை செஞ்சோம், தோற்று போனாங்க. இப்போ திரும்ப கூட்டணி வச்சு பத்தொம்பது சீட்டு என்னமோ வந்திருக்கு. அதனால காங்கிரஸுக்கு நாம் தமிழர்னா என்ன, அவங்க காங்கிரஸ் காலங்காலமாக தமிழினத்துக்கு செஞ்ச துரோகம் என்ன, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலேருந்து ஒன்றிய அரசுக்கு அவங்க என்ன மாமாவில் பார்த்தாங்கன்னு எல்லாம் காவிரி பிரச்சனை எல்லாம் பண்ணாங்கன்னு தெரியும். அதனால் விஜயை டம்மியை ஒரு மேலே வச்சுட்டு நம்ம உண்மையான ஆளை ஒதுக்குவோன்னு பார்ப்பாங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிறீங்க. நன்றி.
நன்றி நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.